அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி 69 இன்று திருஞான சம்பந்தரை பற்றி படிக்கவிருக்கின்றோம். இவருடைய இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. இவருடைய பெற்றோர் தந்தையாரின் பெயர் சிவபாத இருதயார், தாயாரின் பெயர் பார்த்தீங்கன்னா பகவதி அம்மையார் ஆவார். இவர் பிறந்த ஊர் சீர்காழி. இது பிரம்மாபுரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இவருடைய மனைவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சொக்கியார். திருஞான சம்பந்தரின் காலம் பார்த்தீங்கன்னா போவு 7ஆம் நூற்றாண்டு. இவர் வாழ்ந்த காலம் 16 ஆண்டுகள். அதுக்கப்புறம் இவர் இறைவனடி சேர்ந்துட்டார். அடுத்து ஆட்கொள்ளப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா சீர்காழி. இறைவனடி சேர்ந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெருமணநல்லூர். அடுத்து இவருடைய மார்க்கம் சத்புத்திர மார்க்கம், நெறி மகன்மை நெறி. அடுத்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பெயர் காரணம் பார்க்கலாம். 3 வயதில் இவருக்கு உமாதேவியர், அதாவது பார்வதி தேவியார் ஞானப்பால் ஊட்டியதால் இவர் சிவஞானத்தை பெற்றார். அதனால் இவர் திருஞான சம்பந்தர் என அழைக்கப்பட்டார். 3 வயதிலேயே பார்த்தீங்கன்னா உமாதேவியார் இவருக்கு ஞானப்பால் ஊட்டியதால் இவர் திருஞான சம்பந்தர் என அழைக்கப்படுகிறார். அடுத்து சைவ சமய குரவர்கள் நால்வருள் முதலாவதாக இருப்பவர் இவரே ஆவார். சைவ சமய குரவர்கள் நால்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இந்த 63 நாயன்மார்களில் இங்கே இவங்க 4 பேர் பார்த்தீங்கன்னா சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களில் முன்னாடி முதலாவதாக இருப்பவர் யார் என்றால் சம்பந்தர் ஆவார். அடுத்து தேவாரத்தில் திருஞான சம்பந்தரின் பாடல்கள் 1, 2, 3 திருமுறையில் உள்ளன. இதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. தேவாரத்தில் திருஞான சம்பந்தரின் பாடல்கள் எத்தனாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ளன என்றால் 1, 2, 3 திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து ஞான சம்பந்தர் பாடிய முதல் பதிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தோடுடைய செவியன். திருஞான சம்பந்தர் பாடிய முதல் பதிகம் எது? தோடுடைய செவியன். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம். திராவிட சிசு, இது ஆதிசங்கரர் இவருடைய திராவிட சிசு என்று அழைத்தார். அடுத்து காழி வள்ளல், பரசமய கோளரி, திருஞானம் பெற்ற பிள்ளை, சத்புத்திரன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுடைய பிள்ளை, அதாவது அவருடைய இயற்பெயர். இதில் அவருடைய சிறப்பு பெயர்கள் ஆகும். அடுத்து பெரிய புராணம் பார்த்தீங்கன்னா பிள்ளை பாதி புராணம் பாதி என்று இவருடைய வரலாற்றுக்கே சிறப்பு இடம் தருகிறது. அடுத்து திருமறைக்காட்டில் கதவை அடைக்க பாடியவர் திருஞான சம்பந்தர் ஆவார். திருமறைக்காட்டில் கதவை அடைக்க பாடியவர் திருஞான சம்பந்தர் ஆவார். இதே திருமறைக்காட்டில் கதவை திறக்கிறதுக்கு திருக்கதை திறக்கிறதுக்கு பாடியவர் யார் என்றால் திருநாவுக்கரசர். சரிங்களா? அதே கதவை மூடுவதற்காக அடைப்பதற்காக பாடியவர் யார் என்றால் திருஞான சம்பந்தர். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமருகலில் பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் நீக்கியவர், அதாவது விஷம் நீக்கியவர் யார் என்றால் திருஞான சம்பந்தர்.
அடுத்து மதுரையில் இவர் தங்கியிருந்த மடத்திற்கு கூன் பாண்டியன் வைத்த நெருப்பை அவனுக்கே வெப்பு நோயாக பற்றச் செய்தார். பிறகு அவனின் மனைவி மங்கையர்க்கரசியும் மற்றும் அமைச்சர் குலச்சிறையாரின் வேண்டுதல்களுக்கு இணங்க அரசனின் வெப்பு நோய் நீக்கி அவனின் கூன் நீக்க செய்து அவனை நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கினார். அப்போது நின்ற சீர் நெடுமாறன் கூன் நீக்கியவர் யார் என்றால் திருஞான சம்பந்தர். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றினார். இந்த நின்ற சீர் நெடுமாறனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றியவர் யார் என்றால் திருஞான சம்பந்தர் ஆவார். அடுத்து மதுரையில் வாதத்துக்கு அழைத்த புத்த நந்தியின் தலை துண்டாகும்படி செய்தார். அடுத்து பார்க்கலாம். பொற்றாளம், பொற்கிழி, படிக்காசு, முத்துச்சிவிகை, முத்துப்பந்தல் போன்றவை இறைவனிடமிருந்து இவர் பெற்றவை ஆகும். அடுத்து இவர் தந்தையாரின் தோளில் அமர்ந்தவாறே திருத்தலங்களுக்கு சென்று பாடினார். இவர் சின்ன பிள்ளை இல்லைங்களா, 3 வயசுலேயே வந்து இவர் ஞானம் பெற்றுவிட்டார். அதனால் அவர் வந்து தனியாக போகலை. அவருடைய தந்தையாரின் தோளில் அமர்ந்தவாறே நிறைய திருத்தலங்களுக்கு சென்று சிவனை பற்றி நிறைய பாடல்களை பாடினார். அடுத்து சத்புத்திர மார்க்கம் என்பது பார்த்தீங்கன்னா நன்மகன்மை நெறியில் அடங்கியுள்ளது. சத்புத்திர மார்க்கம் என்பது நன்மகன்மை நெறியில் அடங்கியுள்ளது. இப்போ நன்மகன்மை நெறி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறைவனை தந்தையாக ஏற்றுக்கொள்ளுதல் ஆகும். அடுத்து திருவிடைவாய் பதிகம் பாடியவர் யார் என்றால் திருஞான சம்பந்தர் ஆவார். திருவிடைவாய் பதிகம் பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர் ஆவார். அடுத்து பிள்ளை பருவத்திலேயே அம்மையாரால் ஆட்கொள்ள பெற்றவர் யார் என்றால் திருஞான சம்பந்தர். 3 வயசுலேயே வந்து ஞானப்பால் ஊட்டினாங்க இல்லைங்களா, அதனால தான் சொல்கிறாங்க. அடுத்து மயிலாப்பூரில் எலும்பை பொன்னாக்கியவர் யார் என்றால் திருஞான சம்பந்தர். அடுத்து சம்பந்தர் நம்பியாண்டார் நம்பி மகளை மணந்து கொண்டார். சம்பந்தர் யாருடைய மகளை மணந்து கொண்டார் என்றால் நம்பியாண்டார் நம்பி மகளை மணந்து கொண்டார். அடுத்து சிவபெருமானை உள்ளங்கவர் கள்வன் என அழைப்பவர் யார்? திருஞான சம்பந்தர் ஆவார். அடுத்து திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே என்று கூறியவர் யார் என்றால் திருஞான சம்பந்தர். அடுத்து சம்பந்தர் இயற்றிய பதிகைகள் மொத்தம் எத்தனை என்றால் 384 ஆகும். அடுத்து ஆளுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுபவர் யார்? திருஞான சம்பந்தர். ஆளுடைய பிள்ளை என்பது அவருடைய இயற்பெயர். அடுத்து வைகை ஆற்றில் இவர் இட்ட ஏடு கரை ஏறியது. அதாவது ஓலைச்சுவடிலாம் பாடல் எழுதி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதான் வந்து ஏடு. அடுத்து திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை சுமந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூந்துருத்தி ஆகும். திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை சுமந்த இடம் திருப்பூந்துருத்தி ஆகும். அப்போது இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே காலத்தவர். அதாவது திருஞான சம்பந்தரின் காலத்தவர் யார் என்றால் திருநாவுக்கரசர்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.